ரெண்டு விஷயம் பற்றி நம்ம பேச போகிறோம். எண் கணித பெயரின் அவசியம் என்ன, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அவ்வளோ மணி நேரங்கள், அத்தனை பண முதலீடுகள் எல்லாத்தையும் தாண்டி திருப்பதி ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றாரு அந்த இஸ்ரோ விஞ்ஞானி. ஏன் அது செய்கிறாங்க? ஒரு மனிதனுடைய பெயரை அமைக்கும் பொழுது அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய பெயரை அமைக்கும் பொழுது அங்கே நிச்சயம் வந்து ஒரு மாபெரும் சக்தி வந்து உருவாகி உங்களை வந்து வளர்ச்சி பாதைக்கும் வெற்றியை நோக்கியும் கண்டிப்பாக அழைத்து கொண்டு செல்லும். ஷோடச மந்திரம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினாறு உச்சாரணங்கள் கொண்ட மந்திர மந்திரங்கள், அதே மாதிரி மண்டலங்கள், இது மாதிரி எல்லாமே எண்கள் சம்பந்தப்படுத்தி தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மனித குல மேம்பாட்டுக்காக அவங்க செய்துட்டு வந்தாங்க. உங்கள் காலில் கடப்பாறை விழுந்தாகணும் அப்படிங்கிற விதி இருந்துச்சுன்னு வைங்க, அந்த கடப்பாறைக்கு பதில் ஒரு குண்டூசி விழுகிற மாதிரி கூட செய்ய முடியும். அந்த விதிங்கிறது அந்த இடத்துல செயல்படும் தான். பட் அந்த விழக்கூடிய கனமான பொருட்களுக்கு பதில் பெரிதளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ள முடியும். ஆஸ்ட்ரோவேத் சேனல் நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். எண்கணித ரீதியான அனைத்து விதமான விஷயங்களையும் சுவாரஸ்ய பதிவுகளாக இனிமேல் நான் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நம்ம சேனல் நேயர்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற உறுதியோட இன்றைய பதிவுக்குள்ளார போகலாம். இப்போ இன்றைய பதிவில் வந்து ரெண்டு விஷயம் பற்றி நம்ம பேச போகிறோம். எண்கணித பெயரின் அவசியம் என்ன, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இப்போ எண் கணிதம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு மேத்தமேட்டிக்கல் சயின்ஸ் தான். அது உண்மையிலே வந்து இன்றைக்கி நம்பர்ஸ் இல்லாமல் எவால்யூஷனே கிடையாது. ஒவ்வொருவருக்குமே வந்து இன்றைக்கி அடையாளமாக அது எந்த நாடாக இருந்தாலும் நம்பர்ஸின் அடிப்படையில் தான் வந்து ஒருத்தவங்களோட ஐடென்டிட்டியே வந்து கொடுக்கப்படுது. ஸோ இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்பேயே கூட வந்து எண்களை வந்து தங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டுக்கு பயன்படுத்தினார். இதில் வந்து யாரெல்லாம் இதை வந்து ஆராய்ச்சி செய்தார்கள் அப்படிங்கிறத நான் சொன்னனாலே இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நீங்களே புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய பாடத்திட்டங்களில் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் அல்லது பிஎஸ்சி எம்எஸ்சி மேக்ஸ் இந்த போன்ற விஷயங்களாகட்டும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பித்தாகோரஸ் அப்படிங்கிறவருடைய தியரம்ஸ் வந்து இடம்பெறும். அந்த பித்தாகோரஸ் அப்படிங்கிற மேத்தமேட்டிக்கல் ஜீனியஸ் வந்து இந்த நியூமராலஜி சயின்ஸை ஆராய்ச்சி பண்ணவர். அவர் வந்து நிறையா கோட்பாடுகளை உருவாக்கவும் செய்தார். அதே போல் சர் விஸ்வேஸ்வரய்யர், இந்த சர் பட்டத்தை வென்ற மிகப்பெரிய இன்ஜினியர் அவர். அவர் வந்து மாடர்ன் பெங்களூர் சிட்டியோடைய அந்த சிருஷ்டிகர்த்தானே சொல்லலாம். அந்த காலத்தில் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி ஓவர் பாப்புலேட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனால் முன்னாடி காலத்துலலாம் வந்து அது கார்டன் சிட்டி அப்படின்னு அழைப்பதற்கு காரணமாக இருந்தவர் நாகார்ஜுன சாகர் போன்ற மாபெரும் அணைக்கட்டையெல்லாம் வந்து நிர்மாணித்தவர் சர் விஸ்வேஸ்வரய்யா. அவர் எவ்வளோ காம்ப்ளெக்ஸான ஒரு இன்ஜினியரிங் கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு தானே ஒரு கட்டடத்தையும் டேமையும் கட்டுறாங்க. அது போன்ற விஷயத்தை சிருஷ்டிகர்த்தாவான சர் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் அவர்களுமே இந்த கலையை ஏற்றுக்கொண்டார். அவருடைய பிறந்த தேதியை தான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம இன்ஜினியர்ஸ் டேனே கொண்டாடிட்டு இருக்கோம் ஒவ்வொரு செப்டம்பர் மாதமும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ராக்கெட் சயின்ஸ் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலையே வந்து மிகவும் காம்ப்ளிகேட்டடான ஒரு அறிவியல் ஒரு நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமாக, அது என்ன பெரிய ராக்கெட் சயின்ஸா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தையில் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான இன்றைக்கி ஒரு ராக்கெட் சயின்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்களை நம்பி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், இது எப்படி நம்ம சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்னதான் வந்து பகுத்தறிவு நம்ம வந்து ஓவர் சயின்டிஃபிக்காக நம்ம போனாலும் எண்டில் வந்து நிற்பது கணக்கு வழக்குகள் தான். அந்த சரியான கணிதத்தின் இன்னும் சொல்லப்போனால் வானியல் சாஸ்திரத்தை ஆராய்ந்து தான் ஒரு செயற்கைக்கோளை வந்து நிறுவுறாங்க அவங்க வானத்தில். ஸோ அது பயங்கரமான பொருளாதார முதலீடுகள்லாம் போட்டு ஒரு சேட்டலைட்டை வந்து தயாரித்ததற்கு பிறகு எத்தனையோ ஆயிரம் கோடிகள் ஒரு விஷயங்களை வந்து அவங்க வந்து ஒரு சேட்டலைட்டையும் ஒரு இதையும் ராக்கெட்டையும் அவங்க வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ மணி நேரங்கள் அத்தனை பண முதலீடுகள் எல்லாத்தையும் தாண்டி திருப்பதி ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றாரு அந்த இஸ்ரோ விஞ்ஞானி. ஏன் அது செய்கிறாங்க? ஸோ நம்ம எல்லாத்தையும் மீறி ஒரு விஷயங்கள் இருக்குது. அது நம்ம முன்னோர்கள் மிக சரியாக ஆராய்ந்த காரணத்தினாலேயே தான் எண்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்து ஷோடச மந்திரம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினாறு உச்சாரணங்கள் கொண்ட மந்திர மந்திரங்கள், அதே மாதிரி மண்டலங்கள், இது மாதிரி எல்லாமே எண்கள் சம்பந்தப்படுத்தி தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மனிதகுல மேம்பாட்டுக்காக அவங்க செய்துட்டு வந்தாங்க.
சரி, இதனுடைய அவசியம் என்ன? இப்போ அடுத்த கேள்விக்கு நான் வரேன். எண் கணித பெயரின் அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைய நவீன யுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனித வாழ்க்கையுமே வந்து ஏகப்பட்ட போட்டிகளை சந்தித்து தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த வாழ்க்கை பயணத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் அல்லது ஒரு ஜாபில் இருக்கிறவங்களாகட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் வந்து அடுத்த நிலைக்கு போவதற்கான தேவையும் இருக்குது, அவங்களுக்கான அந்த ஒரு ஆசையும் இருக்குது. பட் அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியுதான்னு பார்த்தா தலையால் தண்ணி குடிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஒரு குழந்தை பிறக்குது, அவங்கள ஸ்கூலில் சேர்க்கணுன்னா கூட அதுக்கே பேரண்ட்ஸுக்கு தகுதி தேர்வு வைக்கிறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைகள் வந்து நன்றாக படித்து அவர்கள் வந்து சாதிப்பதற்கு ஒரு எண்கணித பெயருங்கிறது குழந்தைகளுக்கு மிக அவசியம் தேவை. சரி, பேர் வச்சுட்டா எல்லாமே சரியாக போயிடுமான்னு கேட்டால் நிச்சயம் வந்து அதனுடைய ஆற்றல் வந்து இவங்க லைஃப்பில் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணும். அவங்க பிறக்கும் போதே ஒரு சில கிரகங்களினுடைய சுழற்சி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டுருது. அதுலேருந்து அந்த கிரகங்களின் சுழற்சியின் அமைப்பின்படி தான் அவர்களுடைய விதி பயணம்ங்கிறது போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த விதி பயணத்தை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக்குவது தான் எண்கணிதத்தினுடைய வேலை, எண்கணித பெயரினுடைய வேலை. என்ன, பிறப்பு நேரம், பிறந்த தேதி அப்படிங்கிறது வந்து இறைவன் கொடுப்பது, அது நம்ம கண்ட்ரோலில் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஆனால் ஒன்ஸ் ஒரு பிறப்பு நிகழ்ந்ததற்கு பிறகு அதனை சாதனையாளர்களாக மாற்றுவது அப்படிங்கிறது நம்ம வந்து முயற்சி பண்ணால் அதை செய்து கொள்ள முடியும். உங்கள் காலில் கடப்பாரை விழுந்தாகணும் அப்படிங்கிற விதி இருந்துச்சுன்னு வைங்க, அந்த கடப்பாறைக்கு பதில் ஒரு குண்டூசி விழுகிற மாதிரி கூட செய்ய முடியும். அந்த விதிங்கிறது அந்த இடத்துல செயல்படும் தான். பட் அந்த விழக்கூடிய கனமான பொருட்களுக்கு பதில் பெரிதளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ள முடியும். இது பெரிய நிறுவனங்களுக்குமே கூட பொருந்தும். ஒரு பெரிய நிறுவனம் அதனுடைய பெயர் வந்து எண்கணித பெயராக அமையாத பொழுது அது ஊர் பேர் தெரியாத கம்பெனியாக இருந்துச்சு. ஆனால் எண்கணித பெயராக திருத்தம் பெற்றதற்கு பிறகு அதனுடைய வளர்ச்சிங்கிறது மாபெரும் அசுர வளர்ச்சியாக இருந்துச்சு. இது பற்றின சுவாரஸ்யமான தகவலை வந்து என்னுடைய அடுத்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். கவனமாக நீங்கள் என்னுடைய அடுத்த பதிவுக்காகவும் காத்திருங்க. இப்போ இந்த பகுதியிலேயே இதை நான் தொடர்ந்து பேசுகிறேன். ஒரு மனிதனுடைய பெயருங்கிறது அவனுடைய ஐடென்டிட்டி. இப்போ உதாரணத்திற்கு நான் சுவாமி விவேகானந்தர்னு நான் சொல்கிறேன்னா நான் சொல்வது வெறும் ஒரு பெயர் தான். ஆனால் அந்த மொத்த உருவமே உருவமே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்குது. காரணம், ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவனோட வாழ்நாள் முழுக்க டிராவல் ஆகக்கூடியது அவங்களுடைய பெயர்.
ஸோ பேரோட ஒரு பெயரும் புகழோடும் வாழ புகழோட தான் வாழணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள்னு சொல்லி வச்சாங்க. ஸோ இந்த எண்களை எழுத்துக்களோட சம்மந்தப்படுத்தி ஒரு மனிதனுடைய பெயரை அமைக்கும் பொழுது அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய பெயரை அமைக்கும் பொழுது அங்கே நிச்சயம் வந்து ஒரு மாபெரும் சக்தி வந்து உருவாகி உங்களை வந்து வளர்ச்சி பாதைக்கும் வெற்றியை நோக்கியும் கண்டிப்பாக அழைத்து கொண்டு செல்லும். இது நிறுவன பெயர்களுக்குமே பொருந்தும். நிறுவன பெயர் சரியாக அமையும் பொழுது அது மாபெரும் வெற்றியை வந்து கொடுத்தே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் இதை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு இதை தங்களுடைய வாழ்நாளில் ஏற்றுக்கொண்டு பயன்படுத்தியவர்கள் ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானிகளை பற்றி நான் முன்னாடி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், கணிதவியலாளர்களை பற்றி நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இன்ஜினியர்ஸை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது உங்களுக்கு காண கிடைத்தது அப்படிங்கிறது இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த பிரபஞ்சம் ஏதோ உங்கள்கிட்ட வந்து சொல்ல விரும்புது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருடைய பிறந்த தேதிக்கு பின்னாடியும் வந்து ஒரு கிரகம் கொடுக்கப்பட்டு இருக்கு. யாரெல்லாம் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள்லாம் வந்து சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர். யாரெல்லாம் இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதிகளில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர். மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது தேதிகளில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவர்கள் ராகுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இது மாதிரி ஒவ்வொரு எண்களுக்குமே ஒரு சில கிரகங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஐந்து ஐந்தாம் எண் வரிசைகளில் பிறந்தவர்கள், அதாவது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு வந்து புதனும், ஆறு பதினைந்து இருபத்தி நாலு தேதியைச் சேர்ந்தவர்கள் சுக்கிரனுக்கும், அதே போல் ஏழு பதினாறு இருபத்தைந்து தேதிகளைச் சேர்ந்தவர்கள் கேதுவிற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகளைச் சேர்ந்தவர்கள் சனி கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருப்பார்கள். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளைச் சேர்ந்தவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுன்னு ரெண்டு நம்பர் வரும். அது என்ன பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதில் முதல்ல வரக்கூடிய ஒன்றாம் எண் அப்படிங்கிறது பிறந்த தேதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னா இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா வருவது தான் அந்த டோட்டல் நம்பர். இப்போ இந்த நான் சொன்ன இந்த உதாரணத்தில் டோட்டலும் ஒன்று தான் வரும். ஸோ இந்த ஒன்றாம் எண் சூரியனுக்குரியது. இதற்குரிய பொருத்தமான பெயர் உங்களுக்கோ உங்கள் நிறுவனத்திற்கோ அமைஞ்சிருந்துச்சுன்னா நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபெயிலியர்ஸை வந்து குறைத்து கொண்டு பாசிட்டிவிட்டியும் சக்ஸஸையும் ப்ராஃபிட்டபிலிட்டியும் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். இது என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய கடந்த இருபது வருட அனுபவத்தில் நிறைய கிளையன்ஸுக்கு வந்து அவங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுவதற்கு குரு துணையாக இருந்திருக்காரு. அந்த வாக்கு உங்களுக்கும் கிடைக்க குரு அருள் புரியட்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு, யாருக்கெல்லாம் வந்து என் மூலமாக உங்களுக்கு பெயர் வந்து சரிபார்த்து கொள்ளணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க கீழே தெரிகிற இந்த WhatsApp நம்பர் மூலமாக, ஆஸ்ட்ரோவேத் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்குரிய தகவல்கள், மற்ற கன்சல்டேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு அணுகலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.